First Page நேயர்களுக்கு வணக்கம். தவெக தலைவர் விஜய்க்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சவால்களும் என்னென்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக கட்சி ஒரு தனி பெரும்பான்மையோட அவங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு சவாலை வந்து அவங்களுக்கு இருக்கு. விஜய்க்கு கூடக்கூடிய அந்த பொதுக்கூட்டங்கள்ல மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மக்கள் திரளக்கூடிய பெண்கள், இளைஞர்கள், இப்படி ஏராளமான அவருடைய விஜயினுடைய ஃபாலோவர்கள், விஜயை பின்தொடர்கிறவர்கள் வந்து அதிக அளவுல கூடுறாங்க. அந்த கூட்டம் எல்லாம் விஜய்க்கு வெறித்தனமான வாக்குகளாக செலுத்த போகிறார்களா? மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கேம் சேஞ்சராக விஜய் அவர்கள் இருக்க போகிறாரா? 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது விஜய்க்கு சாதகமாக அமைந்து தவெக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது 2026 அவர் விஜய்க்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய சவால்கள் ஏராளம். இன்றைக்கு வந்து இன்றைய தேதியில பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் போய்கிட்டு இருக்கு. இந்த முடிவுல என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி வந்து இவங்க வந்து அவங்களுடைய பலத்தை வந்து காட்டி அவங்க முன்னணியில இப்போதைக்கு இருக்கிறாங்க. ஒருவேளை பீகாருடைய தேர்தல் முடிவு வந்து பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்கின்ற பட்சத்தில் அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் செயல்படுத்துவதற்கு, தமிழ்நாட்டில் அந்த நிலையை உருவாக்குவதற்கு பாஜக பெரிய அளவுல பிளான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தவெகவுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு ஃபாலோ பண்ணி தொடர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்து ஒரு நெருக்கடியை உருவாக்கி தவெக பாஜக அதிமுக கூட்டணியில் இணைத்து இந்த தேர்தலை சந்தித்தா நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்று விடலாம், ஆட்சியை பிடித்து விடலாம் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய மிகப்பெரிய கணக்காக இருக்கு. ஒரு பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களுடைய கூட்டணியை விரும்பினார், விரும்பி கொண்டு இருக்கிறார், இனியும் அவர் விரும்புவார். ஆனால் விஜய் அவர்கள் எந்த முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு மர்மமான முடிச்சாகவே இருக்கிறது. அந்த முடிச்சை யார் அவுக்க போகிறாங்க, அந்த முடிச்சை அவுத்த பிறகு விஜய் அவர்கள் என்ன பேச போகிறார், அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது போக போக தெரிய வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு அலை வீசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தல் விஜய் எந்த பக்கம் இணைகிறாரோ, எந்த பக்கம் கூட்டணியில் போக போகிறாரோ அதை பொறுத்து அந்த வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது கள நிலவரம் என்பது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. ஒருவேளை விஜய் அவர்கள் தனித்து நிற்கின்ற பட்சத்தில் யாருமே கூட்டணி இல்லைங்க, என் கூட யாராவது வாங்க, என் தலைமை ஏற்றுவாங்க, நான் தான் முதல்வர் வேட்பாளர், எங்க தவெகவை தலைமையேற்று வந்தீங்கன்னா கூட்டணியில இடம் இருக்கு, கூட்டணியில் இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோட இருக்கிறாரு. யாரும் கூட்டணிக்கு வராமல் விஜய் மட்டும் தவெக மட்டும் நிற்குது அப்படின்னா அங்க ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். அங்க வந்து மிகப்பெரிய முக்கோண வடிவுல ஒரு மிகப்பெரிய போட்டி நிலவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அந்த சட்டமன்றத்தை அந்த தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் பல சட்டமன்ற உறுப்பினர் குறைந்தது ஒரு 5-6 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குறைந்து 10 கூட வச்சுங்களேன். ஆனால் ஆட்சி பிடிக்கிறதுல சந்தேகம் முடியாது, அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது வந்து யாருக்கு தனியா விஜய் அவர்கள் தவெக தனியா போட்டியிட்டால் யாருக்கு அது சாதகம் அப்படின்னா திமுகவுக்கு தான் சாதகம். திமுக அசால்ட்டா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். எந்த விதமான ஒரு பெரிய ஒரு நெருக்கடியோ ஒரு இது டஃபோ இருக்காது. இப்படிங்கிற பட்சத்தில் கூட்டணி நிலைப்பாடு மாற்றங்கள் டிசம்பர் மாதம் 10 தேதிக்கு மேல மாற்றங்கள் உருவாகும். அப்படி உருவாகின்ற பட்சத்தில் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நிச்சயமாக விஜய் அவர்களை கடுமையான ஒரு முறையில ஃபாலோ பண்ணி தவெகவை அதிமுக பாஜக கூட்டணி இணைத்து செயல்படுவதற்கு அனைத்து கட்ட முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வையாக இருக்கிறது. அப்படி ஒருவேளை அதிமுக பாஜக தவெக தேமுதிக பாமக அப்படி உள்ளிட்ட பல்வேறு டிடிவி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் இங்க வந்து ஒரு எங்க காம்படிஷன் வரும்னா அதிமுகவுக்கும் இந்த கூட்டணிக்கும் ஒரு பலப்பரட்சி ஏற்படும். அங்க வந்து மிகப்பெரிய ஒரு அதிக பெரும்பான்மையோட நாங்க வெற்றி பெற்றோம் அப்படின்னு எந்த கூட்டணியாலும் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நெருக்கி தான் வந்து ஒரு 1000 2000 வாக்கு வித்தியாசத்துல ஒரு 5000 வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். முன்பெல்லாம் அதிக வாக்கு வித்தியாசத்துல அமோக வெற்றி பெற்றாங்க, தனி பெரும்பான்மையோட வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தனி பெரும்பான்மையோ அமோக வெற்றியோ இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த கூட்டணிக்கும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. ஏன்னா கூட்டணியில கட்சிகளோட நிலைப்பாடு வேறு மாதிரியாக இருக்கிறது. ஒருவேளை திமுகவிலிருந்து சில கட்சிகள் இந்த 2026 பிரிந்து வெளியேறி வேற கூட்டணிக்கு போனாங்கன்னா அப்போ ஒரு களமும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா அது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா கடைசி நேரத்துல தேர்தலை பொறுத்த வரைக்கும் கட்சி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அப்படியே இருப்பார்கள் என்று எப்பவுமே சொல்ல முடியாது. அது மாற்றத்திற்கு உட்பட்டது. கூட்டணி என்பது கடைசி நேரத்தில் மாறினவர்கள் எல்லாம் இங்க இருந்தவர்கள் மற்ற கட்சியில போய் சேர்ந்தவர்கள் கடைசி நேரத்துல கடந்த தேர்தல்கள் நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல் இந்த 2026 ஒரு நெருக்கடியான தேர்தலாக இருந்தாலும் கூட இது சவாலான தேர்தலாக மாறும். அது விஜய்க்கு சவால், எடப்பாடி பழனிசாமிக்கு சவால், பாஜகவுக்கு நெருக்கடியான சவாலும் இருக்கும். இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய சூழல்ல திமுக இருக்கும். யார் வெற்றி பெறப் போகிறார்கள், எந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி பிடிக்குங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. யாருக்கு ஆதரவு அளிக்க போகிறார்கள், யாருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய போகிறார்கள் பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. விஜய்க்கு கிடைக்கக்கூடிய அந்த வாக்குகள் ஒரு இப்போவே 20-25% வாக்குகள் இருக்கு. நமக்கு கூடக்கூடிய அந்த மக்கள், தொண்டர்கள், இளைஞர்கள், பெண்கள் இவர்களெல்லாம் தவெகவுக்கு வாக்கு செலுத்த தயாராக இருக்கிறாங்க. எங்களுக்கு 20-25% வாக்குகள் இருக்குன்னு ஆதவ அர்ஜுனா உள்ளிட்ட தவெகவுடைய மூத்த நிர்வாகிகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது உண்மை, அது நிதர்சனம் அப்படின்னா இங்க வந்து அரசியல் கள நிலவரம் மாறும், முடிவுகள் மாறும். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு கேம் சேஞ்சராக விஜய் அவர்கள் இருக்க போகிறாரா, அல்லது ஏதோ ஒரு கட்சி ஜெயிப்பதற்காக விஜய் அவர்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க போகிறாரா, இல்ல அவர் வெற்றி பெற்று ஒரு இடத்தை பிடித்து பலமான ஒரு கட்சியை உருவாக்குவதற்கு சாதகத்தை ஏற்படுத்த போகிறாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.